நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு inippu seedai சுலபமாக சட்டுன்னு வீட்டிலேயே செஞ்சிடலாம். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப மொறுமொறுன்னும் சுவையாகவும் அட்டகாசமாக இருக்கும். குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும். செய்யறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கஷ்டமே கிடையாது. இதை நம்ம தேடி கடையில் போய் வாங்கணுங்கிறதே கிடையாது. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கோகுலாஷ்டமிக்கு சீடை வகைகள் நிறைய தயார் பண்ணுவோம். inippu seedai, உப்பு சீடை, கார சீடைன்னு நிறைய சீடை வகைகள் தான் நெய்வேத்தியமாக நம்ம கிருஷ்ணருக்கு கொடுப்போம். அவல் உருண்டை, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம Chettinad Cook Bookல் போட்டிருக்கோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சீசனுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறது inippu seedai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மாவு நம்ம வீட்டிலேயே தான் தயார் பண்ணுறோம். மாவு செய்கிற முறையும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சுவையான மொறுமொறுன்னு inippu seedai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான ரெசிபிஸ் ஏதாவது இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக ரெசிபி போஸ்ட் பண்ணுவோம். வாங்க இந்த வீடியோவோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இந்த மாவை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இனிப்பு சீடையும் செய்யலாம், அதே போல் பணியாரமும் ஊற்றலாம். பேன் கேக் மாதிரி தோசைக்கல் காய வச்சுட்டும் கரைச்சிட்டு பேன் கேக் மாதிரியும் நெய் விட்டு சுட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் டீட்டெயில் ரெசிபி ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது நீங்கள் வீட்டிலேயே சுலபமாக செஞ்சு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் கெடவே செய்யாது. நல்லா கெட்டியாக மட்டும் பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்படி செஞ்ச மாவுலேருந்து ஒரு பகுதியை எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கும் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காயாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். வெள்ளை எள்ளு சேர்த்துட்டா நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் தேங்காயும் எள்ளும் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதத்துக்கே உங்களுக்கு சரியாக இருக்கும். மாவு நான் கெட்டியாக மாவிளக்கு மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். தேங்காயில் இருக்கிற அந்த தேங்காய் பால் அந்த ஈரத்தன்மை இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து பிசையும் போது உங்களுக்கு அந்த உருட்டுறதுக்கு பக்குவமாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் சேர்த்து பிசைஞ்சிட்டேன். நல்லாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த தேங்காய் பாலோடு சேர்த்து நம்ம மாவு நல்லா டைட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இது உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக உருட்டிக்கோங்க, சின்னதாக வேணும்னா சின்னதாக உருட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்துகிட்டு அது உதிராக இருந்தது அப்படின்னா லைட்டாக நீங்கள் பாகு வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதையே சேர்த்து பிடிச்சி அப்படியே உருட்டினீங்கன்னா நல்லா உருண்டு வந்துடும். ரொம்ப ஈரமாக இருந்ததுன்னா அந்த கிறிஸ்ப்னஸ் கிடைக்காது. இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதுக்காக தான் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா சீடை நல்லா பொறு பொறுன்னு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். வெடிப்பு எதுவுமே இல்லாமல் அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப. இதை பொரிக்கும் போது சில விஷயங்கள் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு வரும். எண்ணெய் காயும் போது ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த சீடை வந்து ரொம்ப மணமாக இருக்கும்.
இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் சேருங்க, முதலையே சேர்த்துறாதீங்க. இப்போ நான் எண்ணெய் வச்சுருக்கேன், ஓரளவு நல்லா காஞ்சிருச்சு. நெய்யை சேர்த்துட்டு லைட்டாக சூடு வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இந்த சீடை பொரியிற அளவுக்கும் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் இந்த சீடைகளை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில் பொரிக்கணும். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது மிதமான தீயில். ரொம்ப ஃப்ளேம் ஹை ஃப்ளேமாக வச்சுட்டாவோ இல்லை எண்ணெய் அதிகமாக காஞ்சிட்டாவோ என்ன ஆகும், அந்த சீடை வெளியில் வந்து சீக்கிரமாக செவந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு பொறு பொறுன்னு இருக்காது, நமத்த மாதிரி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிதமான தீயில் அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த சீடை வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கடைகளில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும், சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த நெய் சேர்க்குறது, மிதமான தீயில் வறுக்கிறது, இது ரெண்டை மட்டும் கவனிச்சுக்கோங்க. inippu seedai அட்டகாசமாக வந்துடும். ரொம்ப சிம்பிள் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய கிருஷ்ண ஜெயந்திக்கான வீடியோஸு நம்ம Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு செய்யறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா இதே மாதிரி பக்குவத்தில் Chettinad snacks online வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த inippu seedai, உப்பு சீடை, சீப்பு சீடை அப்படின்னு நிறைய செட்டிநாடு பதார்த்தங்கள் பாரம்பரிய சுவையில் கிடைக்கும். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவில் நான் இன்றைக்கி சீடை பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு அதை கரைச்சி பணியாரமாகவும் செஞ்சுருக்கேன். இந்த பணியாரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதை எல்லாமே எண்ணெயில் செய்கிறது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா தோசைக்கல்ல காய வச்சுட்டு இதை லைட்டாக திக்காக கரைச்சிட்டு நெய் விட்டு நல்லா வெண்ணெய்யோ விட்டு ஆப்பம் மாதிரி போட்டு எடுத்திங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாவு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும், வாங்கி பயன்பெறலாம். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.